வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல இதுதான் கொஸ்டின் அப்படின்னு நேரடி கேள்விகள்னு சொல்ற அளவுக்கு நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அப்படி என்ன பண்ணியிருக்கோன்றத ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க. 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல சினைப்பெயரை பத்தி கொடுத்துருப்பான். நான் என்ன பண்ணிட்டேன், இப்ப சினைப்பெயர் வந்து சினைப்பெயர்னா என்ன, அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கானா 6th புக்ல, அது ஒரு பாக்ஸ்ல வச்சுக்கிட்டேன். அதுக்கு பக்கத்திலேயே கடந்த 15 வருஷ குரூப் 4 கொஸ்டின்ல எங்கெல்லாம் சினை பெயர் கேட்டிருக்கானோ அதெல்லாம் லிஸ்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கேன். எந்தெந்த இயர்ல கேட்டிருக்கானோ பிராக்கெட் கட்டி கொடுத்துட்டேன். சரிங்களா? இதுல நல்லா பாருங்க, நம்ம புது புக் எடுத்துக்கிட்டா இதுல எடுத்துக்காட்டுல கண்ணு, கை, இலை, கிளை அப்படின்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? இதுல பாருங்க, கை அப்படின்றது 2006 2007 குரூப் 4 VO எக்ஸாம்ல கேட்டுட்டான். அப்ப இது முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கண்ணு கிளை. இந்த கண்ணும் கிளையும் வந்து பாத்தீங்கன்னா 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டு முடிச்சுட்டாங்க. அப்ப இங்க இருக்கிறது என்னன்னா இலை இருக்கு. மேபி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல சினை பெயர்ல இலைய கேட்கலாம். அப்படி இல்லைன்னா கடந்த 15 வருஷத்துல கேட்டான் பாத்தீங்களா, இதுல ஏதாவது ஒரு கேள்வி டைரக்டா கேட்டுருவாங்க. சொல்றது புரியுதுங்களா? இதே மாதிரி பாருங்க, இன்னொன்னு எடுத்திருக்கேன். இப்போ 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல காலப்பெயர்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ காலப்பெயர்னா என்ன, அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கான். சரிங்களா? இது ஒரு பாக்ஸ்ல வச்சுட்டேன். அதுக்கு அடுத்ததா கடந்த 15 வருஷ குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி காலப்பெயர்ல கேட்கப்பட்ட கேள்விகளை பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டேன். இதுல எதெல்லாம் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தா இங்க பாருங்க, இதுல முதல் நான் புக்கில் இருக்கிற எடுத்துக்காட்டு சொல்றேன். நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு, இதான் கொடுத்துருக்கானா. இதுல வந்து பாருங்க, சித்திரை அப்படின்றது 2006 2007 குரூப் 4 VO எக்ஸாம்ல கேட்டு முடிச்சிட்டான். அதுக்கடுத்தது வாரம் அப்படின்றது 2016 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டு முடிச்சிட்டான். அப்போ வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல ஆண்டு, நாள், நிமிடம் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா கடந்த 15 வருஷத்துல கேட்டிருக்கான் பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, நாழிகை, மார்கழி, மாலை, இரவு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுல ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுடலாம். புரியுதுங்களா? ஸோ அப்போ ஒன்று புத்தகத்துல நேரடியாக கேட்கணும், அல்லது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கேட்கணும். இதே மாதிரி இலக்கணத்துல நம்ம சிலபஸ்ல மொத்தம் 51 தலைப்பு 3 பகுதியா பிரிச்சிருப்பா இல்லையா, அதுல இலக்கணத்துல ஒரு தலைப்பு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு நோட்ஸு வெறும் 4 பக்கங்க. இந்த 4 பக்கம் நீங்க படிச்சீங்கன்னா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல மினிமம் 1ல இருந்து 2 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த 15 வருடம் 2006ல இருந்து 2022 குரூப் 4 கொஸ்டின் வரைக்கும் அனலைஸ் பண்ணிடுங்க. ஆச்சரியம் என்னன்னா 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 2 கேள்விகள் இந்த தலைப்புல இருந்து கேட்டிருக்காங்க. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. வெறும் 4 பக்கம் படிச்சா 1 அல்லது 2 கேள்வி கன்ஃபார்ம்னு சொன்னா சூப்பரா இருக்கும்ல. அதுவும் பாருங்க, எது முக்கியம் அப்படின்றது ரொம்ப சிம்பிளா ரெடி பண்ணிருக்கோம். சரிங்களா? இந்த தலைப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட வந்து Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நம்ம சிலபஸ் செட்டாக முதல்லயே சொல்லிட்டு 51 தலைப்பு இருக்குன்னு, அதில் பகுதி ஆவுல இலக்கணம் இருக்கும். அதில் 14வது டாபிக் பாருங்களேன், பெயர் சொல்லின் வகையறிதல் அப்படின்னு கொடுத்துருப்பான். இது எங்க சார் போய் படிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 6ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல பெயர் சொல் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும். நீங்களே போய் பாருங்க. அந்த சாப்டர்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா பெயர் சொல் வந்து 6 வகைப்படுங்க. பொருட்பெயர், இடம் பெயர், காப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். இதுல இருந்து தான் கடந்த 15 வருஷமா கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், இங்க பாருங்க, ஒவ்வொன்றா பிரிச்சு பிரிச்சு. இப்போ பொருட்பெயர்னா என்ன, அது 6th புக்கில் அதுக்கு டெஃபினேஷன் கொடுத்துருப்பான், எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பான். சரிங்களா? இதுக்கு பக்கத்திலே கடந்த 15 வருஷ கேள்வியும் அட்டாச்மெண்ட் பண்ணிட்டேன். இதுல பாருங்க, எடுத்துக்காட்டுல மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலின்னு கொடுத்துருக்கான். இதுல பாருங்க, 2006 குரூப் 4ல மரம் கேட்டான். அதே மாதிரி நாற்காலின்றது வந்து 2022 குரூப் 8லயும் கேட்டிருக்கான், 2022 குரூப் 2லயும் கேட்டிருக்கான், புத்தகமும் கேட்டிருக்கான். சரிங்களா? அப்ப இங்க கேட்காது செடி, மயில், பறவை. மேபி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல இதுல இருந்து அப்படியே டைரக்டா கேட்கலாம். அல்லது இங்க கேட்டிருக்கா இல்லையா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதுல இருந்து டைரக்டா கேட்கலாம். சொல்றது புரியுதுங்களா? இதே மாதிரி நாங்க என்ன பண்ணிட்டோம், இந்த 6 இருக்குது இல்லையா, அழகா பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டேங்க. ஜஸ்ட் 3 பக்கம் தான் இருக்குது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. கடகடன்னு படிச்சிடலாம். இதுல புக் பேக்ல கொடுத்துருப்பான். இதுல இந்த அகரவரிசை கூட 2022 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டு வச்சிருக்கான். பட் நான் அதை அகர வரிசையில் வச்சுட்டேன், இந்த கேள்வி கேட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற புக் பேக் கொடுத்துட்டேன். இதில் வந்து இன்னொரு டைப்பு இருக்கும், இடுகுறி பெயர் காரண பெயர்னு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு டைப்பு, அதில் இருக்கிறதும் கொடுத்துருக்கேன். இந்த இடுகுறி பெயர் காரண பெயரில் ஆல்ரெடி 2022 குரூப் 2 எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். ஒரு முறை படிச்சுக்கோங்க. சரிங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுங்க. ஜஸ்ட்டு 4 பக்கம். சரிங்களா? அதுக்கப்புறம் அஞ்சாவது பக்கத்தில் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஷினை உங்களுக்கு ப்ரூஃபாகவே கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 லிங்காக கடந்த 15 வருஷ கேள்வியும் கொடுத்துருக்கேன். அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஒரு 35 கேள்வி இருக்கும். ஓகேங்களா? அதுவே போதும். இதை படிச்சுட்டு 35 கேள்வி பார்த்தாவே போதும் இல்லையா? ரைட். நீங்கள் கொஞ்சம் அப்படியே பாருங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னா ப்ரூஃபாக அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். 13 குரூப் 4ல் 4 கேள்வி, 14 குரூப் 4ல் 1 கேள்வி, 16 குரூப் 4ல் 1 கேள்வி, 18 குரூப் 4ல் கேட்கலங்க. நான் பார்த்த வரைக்குமே குரூப் 4 எக்ஸாமில் 18 குரூப் 4 மட்டும் தான் கேட்கல, மீதி எல்லா எக்ஸாம்லையுமே கேட்டு வச்சிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் 19 குரூப் 4ல் 1, 22 குரூப் 4ல் 2 கேட்டான். சூப்பர். இங்கே பாருங்க, அந்த 22 குரூப் 4 கொஸ்டின் வந்து ரெண்டுமே பொறுத்துக்கு மாதிரி கொடுத்துருக்கான். அதில் சினை பெயர், பண்பு பெயர், இடம் பெயர், பொருள் பெயர் பொறுத்துக்கு மாதிரி கொடுத்துருக்கான். ஆப்ஷன் ஏ தான், செக் பண்ணி பார்த்துங்க. அதே மாதிரி ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா எது பொருந்தாத பெயர் சொல்லுன்னு கேட்டான். இதுலேயும் பாருங்க, காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர் கொடுத்துருக்கான். எது பொருந்தலை அப்படின்னு கேட்டிருக்கான். ஆப்ஷன் ஏ தான், செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து 2019 குரூப் 4 எக்ஸாமில் அவன் சித்திரையான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்ன பெயர் சொல்லுன்னு, காலப்பெயர். இது நான் அந்த லிஸ்ட்லேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் 2016 குரூப் 4ல் இதே மாதிரி பொறுத்துக்கு தான் நிறைய கேட்குறாங்க போல இருக்கு. இதுலேயும் பாருங்க, இடம் பெயர், காலம் பெயர், பொருள் பெயர், சினை பெயர். புரியுதுங்களா? ஜஸ்ட் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் படிச்சுங்க, PDF தான் கொடுத்துட்றேன் இல்லையா? ஸோ இதில் வந்து ஆப்ஷன் பியில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2014 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்கான், பெயர் சொல்லின் வகையறிதல், நடிகன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, தொழில் பெயர். அதுக்கு அடுத்தது 2013 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ பெயர் சொல்லின் வகையறிதல்ல சினை பெயரை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. முக்கன் அப்படின்றதும் சினை பெயர். அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா 2013 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, காரியான் என்பது எவ்வகை பெயர் சொல்லுன்னு, பண்பு பெயர். அதுக்கப்புறம் நன்மைன்றது என்ன கேட்டிருக்காங்க, அதுவும் பண்பு பெயர். அதுக்கடுத்தது ஆதிரியான், இது வந்து என்ன பெயர் சொல்லுன்னு கேட்டிருக்காங்க, இதுவும் காலத்தின் பெயர். ஸோ இது 2013. புரியுதுங்களா? கிட்டத்தட்ட எல்லாமே நான் சொல்லிட்டேன் ஜஸ்ட்டு. அப்போ உங்களுக்கு தெரியுதுல்ல, கடந்த 10 வருஷத்துல 2018 மட்டும் தான் கேட்கல, மீதி எல்லா எக்ஸாம்லேயும் ஒரு கேள்வி வந்து இந்த தலைப்பில் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு இந்த நோட்ஸே படித்தா போதும், ரொம்பலாம் போய் தேடி தேடி படிக்க வேணாம். எங்களால் நாங்களும் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இப்போ இதுக்கு 6th புக்கில் இருக்கிறது தனியாக ஒரு டெஸ்ட்டு. இப்போ 2000, அதாவது கடந்த 15 வருஷம் குரூப் 4 கொஷின் கொடுத்துட்டு இல்லையா, குரூப் 2 கொஷினு மொத்தம் வந்து நம்ம கடந்த 10 வருஷத்தில் ஒரு 35 40 கொஷின் நடந்திருக்கும் இருக்குது. எஸ், 40 கொஷின்ஸ் இருக்குது. அந்த 40 கொஷின்லையுமே இந்த டாப்பிக்கில் எப்படியெல்லாம் கேட்டிருக்கணும் அதெல்லாம் உங்களுக்கு டெஸ்ட்டாகவே கொடுத்துட்றேன். 2 அல்லது 3 டெஸ்ட்டாக. அது ஜஸ்ட் ஒரு முறை அட்டன் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அது எழுதி வச்சுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த டாப்பிக்கில் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். சொல்கிறது புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறேன்னு? சூப்பர்பா. ஸோ இந்த நோட்ஸ் எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. நான் இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா PDF அப்படின்னு இருக்கும். கொஞ்சம் நவுந்து வாங்க. நீங்கள் பாட்டுனா அப்படியே இல்லையான்னு கேட்காதீங்க. ஒரு 2-3 டெஸ்ட் லிங்க் இருக்கும். அப்படியே கீழே வந்தால் PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காதுங்க. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு ஏர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே மினிமம் 1 அல்லது 2 கேள்வி வர மாதிரி நோட்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 13லேருந்து 14 கேள்வி வர மாதிரி வந்தாச்சு. கூடிய சீக்கிரம் நாங்கள் போயிடுவோம். போக போக நம்மக்கிட்ட பெரிய நோட்ஸ்லாம் இருக்குது. பெரிய நோட்ஸ்னால் ஒரு 10 பக்கம் வச்சா 10 கேள்வி வர மாதிரி நோட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுவோம். இப்போதைக்கு அப்படியே பொறுமையாக நான் வந்து அங்கே அடிச்சுக்கலாம். இப்பயே உங்களை உட்கார வச்சு 10 படுறான்னா படிக்க மாட்டீங்க அப்படின்றதுக்காக தான். ஸோ டெய்லியுமே ஒரு நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக கூடவே வாங்க, அரசு வேலையோட போங்க. Bye brother and sister.